எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து படிப்பை பற்றி தாங்க பேச போகிறேன். படிப்பை பற்றி எனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்கலாம். எனக்கு ரொம்ப தெரியாதுங்க, படிப்பை பற்றி அவ்வளோ தெரியாது. படிப்போட வெளி அறிவு கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்சாலே போதுங்க. நம்ம வந்து படிப்பில் எப்படி ஜெயிக்கலாம், எப்படி நம்ம வந்து முன்னேறலாம்னு சொல்லிட்டு ஒரு சில டிப்ஸ் மட்டும் தரேங்க, எனக்கு தெரிஞ்சுது. இப்போ வந்து இன்ஜினியரிங் சீட்டு வந்து 7 5ல சீட்டு இருக்குதுலாங்க, அது வந்து முற்றிலும் இலவசம்னு சொல்லிட்டு தான் அங்கே கவர்மெண்ட் அறிவிச்சுக்குது. 3 வருஷம் ஆச்சுங்க அந்த அறிவிப்பு வந்து. இப்போ அது வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ தாங்க. 7 5ல சீட்டு கிடைச்சா இன்ஜினியரிங் சீட்டு ஃபுல் ஃபீஸ் ஃப்ரீ தாங்க. 4 வருஷத்துக்கு ஃப்ரீங்க. அது வந்து எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்கலாம். அது வந்து நியூஸ்லேயும் போடுறாங்க, யூடியூப்லேயும் போடுறாங்க. அது வந்து நான் யூடியூப்லேயே பார்த்து சொல்லலை, நியூஸில் பார்த்து சொல்லலைங்க. என்னுடைய அனுபவம், எங்கள் வீட்டில் 7 5ல சீட்டு கிடச்சிருக்கு. அது அந்த சந்தோஷத்தில் சொல்கிறேங்க. 4 வருஷத்துக்கு ஃப்ரீ. அதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தாங்க நான் வந்து வெளியே சொல்லலாம்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா அந்த பலன் வந்து நம்ம மட்டும் அனுபவிச்சா போதாதுங்க, நம்மள தெரிஞ்சவங்க ஒரு 4 பேர் யூஸ் ஆகலாங்க. ஒரு சிலர் இப்போ இன்ஜினியரிங் சீட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபீஸ் கட்டணுமோ என்னவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதை எதுவுமே கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணாத விட்டுடுறாங்க. அது சேர முடியாது போயிடுதுலாங்க. இன்ஜினியரிங் போனால் கனவாகிறவங்க ஆசையாகிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். 7 5ல சீட்டு கிடைச்சா முற்றிலும் ஃப்ரீ தாங்க. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலே படித்தா போதுங்க. நம்ம வந்து ஃபுல் ஃபீஸ் கவர்மெண்ட்டே கட்டிக்குதுங்க. எங்கள் பொண்ணுக்கு வந்து போன வருஷம் இன்ஜினியரிங் சீட்டு 7 5ல சீட்டு கிடச்சிச்சிங்க. நாங்களும் என்ன பண்ணோம் தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ண சொல்ல அண்ணா யூனிவர்சிட்டி கீழே அப்ளை பண்ணிட்டு வந்தோம். அப்படி தான் பண்ணணுங்க. 7 5 சீட்டு போனோன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே அப்ளை பண்ண வரும் பாருங்க கவுன்சில். அப்போ வந்து அப்ளை பண்ணிட்டு வந்துடணும். நாங்கள் என்ன பண்ணோம், அப்ளை பண்ணிட்டு வந்துட்டோங்க. வந்துட்டு பிறகு வீட்டில் அதுக்கு அப்ளை பண்ணோம். கவர்மெண்ட் காலேஜ் இருக்குல்லங்க, ஆர்ட்ஸ் காலேஜ், அந்த காலேஜுக்கு ரெண்டுத்துக்குமே அப்ளை போட்டிருந்தோம். எங்கள் சுற்று வட்டார இருக்கிற காலேஜெல்லாம் அப்ளை பண்ணிட்டு தான் வந்தோம். இன்ஜினியரிங் மட்டும் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே. அது வந்து கவுன்சிலிங் சாய்ஸ் ஃபில்லிங் அதுக்கு வந்த பிறகு தான் வைக்கணும், எந்தெந்த காலேஜ்னு சொல்லிட்டு. அது இப்போ போட்டு அப்ளிகேஷன்லாம் போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு எங்கள் தெரிஞ்சவங்க கிட்டலாம் நாங்கள் போய் கேட்டோம், இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிக்கலாமா படிக்கலாமான்னு கேட்டதுக்கு எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஒரு சிலர் வந்து இன்ஜினியரிங்லாம் படித்தா வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாங்க. அதுக்கு ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, இங்கிலீஷ் அது வந்து இங்கிலீஷ் நிறைய வரும், இன்ஜினியரிங்கில் இங்கிலீஷ் வேர்டு நிறைய படிக்கணும், இங்கிலீஷ் நல்லா தெரியணும், அது இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்களே கொஞ்சம் ரொம்ப திணறாங்க, கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சவங்க சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஐயோ அப்புறம் இங்கிலீஷ் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கம்முன்னு விட்டுட்டோம். சரி வாணாம் நம்ம இன்ஜினியரிங்கே படிக்க வேணாம் சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் முடிவு எடுத்துட்டோம். போன வருஷம் கதைங்க இது, 2023. இன்ஜினியரிங் வேணாம் சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம் எல்லாமே குடும்பத்தோடு பேசி. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஆர்ட்ஸ் காலேஜ் போட்டிருந்தாங்க, அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்தது கவுன்சிலிங் வந்தது. சாய்ஸ் ஃபில்லிங்கில் வச்சுட்டு, சாய்ஸ் ஃபில்லிங் இல்லை, கவுன்சிலிங், டைரக்ட் கவுன்சிலிங் தாங்க. அப்படியே போய் சேர்ந்துட்டு வந்துட்டோம். ஆர்ட்ஸ் காலேஜில் கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு அதில் போய் சேர்ந்துட்டோம். அதில் எங்கள் பொண்ணு போயிருந்தாங்க. ஒரு ஒரு மாதம் 2 மாதம் காலேஜ் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க மிஸ்ஸுங்க. இவங்க படித்தாங்களே எங்கள் பொண்ணோட மிஸ்ஸுங்க, உங்கள் பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. மிஸ் நான் வந்து கெமிஸ்ட்ரி சேர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். செமத்தியாக திட்டினாங்க என்ன. ஏன் நான் இன்ஜினியரிங் தான் லைனில் போட சொன்னேன், நீட்டு பாஸ் பண்ணாங்க. நீட் பாஸ் பண்ணி அந்த மார்க்கு கொஞ்சம் பத்தாது, கிடைக்காது, ஃப்ரீ 7.5ல கிடைக்காது, நீட்டு கொஞ்சம் கஷ்டம், 160 மார்க்குக்கு. நான் அதனால தான் உங்களை வந்து இன்ஜினியர் லைனில் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இன்ஜினியர் லைனில் போகணும், கவுன்சிலிங்கே டேட்டு அந்த முடிய போகுது, சாய்ஸ் ஃபில்லிங்லாம் வைக்கணும், போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோனில் சொன்னாங்க டீச்சர். அதுக்கப்புறமேட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இது என்ன தவறு பண்ணிக்கிறோம் தெரியுமா, நாங்கள் அப்ளிகேஷன் போட்டோம் பாருங்க அண்ணா யூனிவர்சிட்டி கீழே. அதில் வந்து எங்கள் பொண்ணு இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிட்டுக்கிறாங்க நெட்ஒர்க்கில். நாங்கள் வீட்டில், எங்கள் வீட்டில் லேப்டாப் இல்லை, எல்லாருமே டவுனுக்காக தான் போய் நாங்கள் அப்ளை பண்ணணும். அங்கே வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சு பொண்ணுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. அதுலேயே எங்களுக்கு அவ்வளோ கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே ஃபோன் பண்ணுவோம் டீச்சருக்கு, டீச்சர் இந்த மாதிரி நாங்கள் எங்கள் பொண்ணு, நான் எங்கள் பொண்ணு ஃபோன் பண்ண, டீச்சர் அதில் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச மாதிரி எழுதிட்டு அப்ளை பண்ணிட்டுக்கிறாங்க டீச்சர், எந்த வந்து அந்த கவுன்சிலிங் ரேங்க் லிஸ்ட்டில் எங்கேயோ காட்டுது, எங்கேயோ காட்டுது. இங்கிலீஷ் மீடியம் படித்த பசங்கன்னா ஃபுல் எல்லாருக்கும் காமிக்கலாங்க ரேங்க் லிஸ்ட்டு. அதுமாதிரி தொலை ரொம்ப மார்க் 25,000 30,000 அப்படி அப்படி ரொம்ப இதுவாக காமிச்சிச்சு ரேங்க் லிஸ்ட்டில். அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபோன் பண்ணி இது சொல்லிட்டோம், இது கிடைக்காது போலது டீச்சர், இந்த மாதிரி இங்கிலீஷ் மீடியம் வேறு போட்டுக்கிறாங்க, எங்கள் 7.5 கிடைக்காதுன்னு. அதுக்கப்புறம் அந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, அவங்க ரொம்ப நன்றி சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஹெல்ப் லைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி இதுமாதிரி நான் வந்து என்னை வந்து நான் தமிழ் மீடியம் படித்த பொண்ணு தான், என்னை வந்து இங்கிலீஷ் மீடியமாக போட்டுக்கிறாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே நம்ம படிச்சோமோ இங்கிலீஷ் மீடியம் எந்தெந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சோமோ அவங்கக்கிட்ட ஒரு இது வாங்க சொன்னாங்க, சர்டிஃபிகேட்டு. அது பேர் நான் இப்போ மறந்துட்டேங்க. அவங்கக்கிட்ட போய் நாங்கள் தமிழ் மீடியம் தான் படிச்சோன்னு சொல்லிட்டு 3 ஸ்கூல் படித்தாங்க. 3 ஸ்கூலில் எங்கள் ஊரில் வந்து 8வது வரைக்கும் தான் இருக்குது. 8வது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, ஒரு 5-6 கிலோமீட்டரில் பக்கத்து ஊரில் எங்கள் ஒரு 10வது வரைக்கும் ஒரு ஸ்கூல், 9வது 10வது. அதுக்கப்புறம் 11வது 12வது வந்து டவுனுக்காக போகணும். மொத்தம் 3 ஸ்கூல். 3 ஸ்கூல்லையும் போய் நான் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சேன் படிச்சேன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டு அது இது மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிக்கின்னு வந்து டீச்சர் ஒரு ஹெல்ப்லைன் கொடுத்தாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட தேடி எடுத்துக்கின்னு போய் அவங்க வந்து ஹெல்ப்லைன் எப்படி எங்கே தெரியுமா இருப்பாங்க, கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது பாருங்க, எங்களோட ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குதுங்க. அந்த இடத்துல ஒரு மிஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதே காலேஜ் தான் எங்கள் பொண்ணு படிச்சிருந்தாங்க. அதனால் நான் படிச்சு அந்த காலேஜுக்கு போகிற ஈஸியாக வந்தது. அதே நான் பண்ண எடுத்துன்னு போயிட்டு மிஸ் மிஸ் இதுமாரி எங்கள் நான் வந்து இன்ஜினியர் லைனுக்கு போகிறதுக்கு இருந்தோம், இந்தமாரி நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் பொண்ணுன்னு போட்டுருந்தாங்க, அந்த அப்ளை பண்ணதில் எங்களுக்கு மாற்றி கொடுங்க மேடம் சொல்லிட்டு அவங்க கூட கொடுத்தோம். அவங்களும் சொல்லிட்டாங்க, டேட்டே முடிய போது நீங்கள் இப்போ வரீங்களே. ஆனால் செய்தியெல்லாம் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எல்லா பசங்களுக்கும் மாறிடுச்சு. இங்கிலீஷ் மீடியம் பச்சை போன வருஷம் பார்த்துருப்பீங்க. இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் பசங்களுக்கு கூட இங்கிலீஷ் மீடியம் வந்துட்டுக்குது, ஒன்றும் மிஸ்டேக் இல்லை, ஹெல்ப் லைன் போய் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம தான் இங்கிலீஷ் அதான் அது கொஞ்சம் நாங்கள் நோட் பண்ணி கேட்கல, என்னவோ சொல்கிறாங்க, நம்ம இன்ஜினியரிங் போக பத்தலைன்னு அது எதுவுமே நாங்கள் ஆர்வமாக கேட்டுக்கல. அதுக்கப்புறமேட்டுக்கு இதெல்லாம் கொடுத்து அவங்க 2 நாள் கூட இல்லை முடிய போகுது, இப்போ இந்த டைமில் வந்து எப்படி நான் மாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாறினா தான் மாறும், 7-5 இல்லை மாறாது, இங்கிலீஷ் மீடியம் படிச்சு போகணுமே தான் இருக்கும் சொல்லி அந்த டீச்சரே சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. மிஸ்ஸுங்க அந்த காலேஜில் இருக்கிற மிஸ்ஸு புதுசாக அதான் சொல்லி அனுப்பிச்சாங்களா அந்த மிஸ்ஸுங்களும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி வீட்டுக்காரர் இப்போ பண்ணிட்டு வந்துட்டார். எல்லா ஸ்கூல் டீச்சரில் போய் கையெழுத்து வாங்கி கொடுத்தோம். நம்மளுக்கு கிடைக்குமா கிடையாதுன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல கிடச்சதே படிச்சுக்கலாம் சொல்லிட்டு நாங்கள் கம்முன்னு வந்துட்டோம். சரி ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு டீச்சர் சொல்ல பிறகு ஆசை வந்துடுச்சு, இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி நம்ம இன்ஜினியரிங் படிச்சணும்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணு ஆசைப்பட்டதுனால அதுக்கப்புறம் டீச்சர் அட்வைஸ் பண்ண பண்ண எங்களுக்கும் அந்த இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஒரு எங்கள் பொண்ணுக்கும் வந்துச்சு, எங்களுக்கும் வந்துச்சு. சரி அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணோம், சரி கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சாமிலாம் வேண்டின்னு இருந்தோம். அதான் 2 நாள் தானே இருக்குது தமிழ் மீடியமாக ரேங்க் லிஸ்ட் மாறி முன்னாடி பேர் வரத்துக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா 2 நாள் பொறுத்து ரேங்க் லிஸ்ட்டில் மாறிடுச்சு. அந்த எங்களுடைய கேஸ்ட் வைஸாக பார்த்தா 2000க்குள்ளே அப்படி வந்துட்டாங்க. 7-5 கோட்டாவில் பார்த்தா 6000க்கு அப்படி வந்துட்டாங்க ரேங்க் லிஸ்ட்டில். அவ்வளோ கிட்ட வந்ததுனால ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, சீட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கேஸ்ட் வைஸ்ட்டாக பார்க்குறாங்கல்லங்க, கேஸ்ட் வைஸ்டால 1000 1500க்குள்ளே அப்படி வந்துச்சு எங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டில் எங்கள் பொண்ணோட பேர். அதுக்கப்புறம் 7-5 தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற 7-5ல 5000 6000க்குள்ளே வந்துச்சு. இப்போது அது அப்போ வந்து 11,000 பேர் சீட்டுனாங்க போன வருஷம். இந்த வாட்டி வந்து 30,000 பேர் சீட்டு சொல்லியிருந்தாங்க, எல்லாருக்கும் 30,000 பேர் சீட்டாங்க இப்போ 7-5ல. அதனால எங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு, எங்களுக்கு எப்படியா சீட்டு கிடச்சிரும் சொல்லிட்டு நான் நம்பிக்கையாக இருந்தேன். இருந்தாலும் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து தனியார் காலேஜ் 7-5 இல்லாத காசு கட்டி படிக்கிறதுலையும் அப்ளை தனியாக பண்ணி வச்சுருந்தோம் முடிவு போகிற டைமில். ஏன்னா 7-5ல கிடைக்கலன்னா இன்ஜினியரிங் சீட்டு நம்ம வந்து காசு கட்டியாச்சும் படிச்சிடலாம்னு சொல்லிட்டு காசு கட்டி படிக்கிறதுலையும் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் குறிப்பிட்ட காலேஜுங்களை. அதுக்கப்புறம் எங்கள் கவுன்சிலிங் வந்தது. எங்கள் பொண்ணு அங்கே மிஸ் என்ன சொன்னாங்க, நீ வந்து கவுன்சிலிங் சாய்ஸ் ஃபில்லிங் வைக்க சொல்ல எங்கள் பொண்ணுக்கிட்ட எங்ககிட்டலாம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜ் மேக்ஸிமம் கொஞ்சம் வைக்காதீங்க. ஏன்னா பாப்பா அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க, கொஞ்சம் வந்து கவர்மெண்ட் அது வந்து இங்கிலீஷ் அதிகமாக இருக்கும், அவங்க இங்கிலீஷ் தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்க வேணாம் சொல்ல, இங்கிலீஷ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால குழந்தைக்கு வந்து இங்கிலீஷ் தனியார் காலேஜுங்கெலாம் கொஞ்சம் போட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் சட்டுன்னு கற்றுப்பாங்க, அவங்க நாலேஜ் கொஞ்சம் சட்டுன்னு வளரும் சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அது இல்லாத இன்னொரு பையன் என்ன சொன்னாங்க, கவர்மெண்ட் வந்து ஃபீஸ் ஃபுல்லாக கட்டிக்க போகுது, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இப்போ நல்லா கொஞ்சம் ஃபேமஸான காலேஜுங்கெல்லாம் பார்த்து சாய்ஸ் ஃபில்லிங் வைங்க, உங்கள் சுற்று வட்டாரத்துக்குலேயே சேர்த்து சேர்த்து வச்சுக்காதீங்க, இங்கேயே சேர்த்துன்னு இருக்காதீங்க, கொஞ்சம் லாங்காக வெளியூரில் அனுப்பிச்சு படிக்க வைங்க. பனிமலர், சவிதா அதுமாதிரி நல்லா ஃபேமஸான காலேஜுங்கெல்லாம் இருக்கும், நல்லா நல்லா எல்லாருக்கும் தெரியுற மாரி இருக்கிற காலேஜுங்கெல்லாம் பார்த்து சாய்ஸ் ஃபில்லிங் வைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், யூடியூப்லாம் பார்த்து எது நல்லா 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 இன்ஜினியரிங் காலேஜ் எது நல்லா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி காலேஜ் எந்தெந்த காலேஜ் இருக்குதோ அதெல்லாம் நோட் பண்ணி எழுதி வச்சு சாய்ஸ் ஃபில்லிங்கில் வச்சோம். ஃபஸ்ட்டு வந்து சிஎஸ்சி, அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் பொண்ணு சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஆசைப்பட்டாங்க. அது சாய்ஸ் ஃபில்லிங் வச்சோம். அதுக்கப்புறம் இசிஏ அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு வச்சோங்க. ரெண்டு ரெண்டு தான் வச்சோம். ஏன்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் சீட்டு கிடைக்கல. ஏன்னா இவங்க கட் ஆஃபும் அது 160 தான். நீட்லேயும் மார்க் 160, கட் ஆஃபும் 160, இன்ஜினியரிங்கு கவுன்சிலிங் மார்க்கும் 160 தான். 160 வந்து ரெண்டாவது கவுன்சிலிங் தான் வந்தது. சீட்டெல்லாம் முக்கால்வாசி அங்கங்கே ரொப்பிட்டாங்க, ரொம்பிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு வந்து 160 மார்க்கு செகண்ட் கவுன்சிலிங்கில் நாங்கள் அப்ளை பண்ண காலேஜில் ஃபஸ்ட்டு எத்தவொடனே செகண்ட் கவுன்சில் விட்டாங்களா, இவ கேட்ட மாதிரியே சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸே கிடச்சிச்சு. இதுவும் வந்துடுச்சு. நாங்கள் தனியார் காலேஜில் காசு கட்டி படிக்கலாம்னு சொல்லிட்டு தனியார் காலேஜில் காசு கட்டி படிக்கிறது கவர்மெண்ட் காலேஜாக அப்ளை பண்ணி வச்சுருந்தோம். ஆரணி பக்கத்தில் தச்சூர் காலேஜ் இருக்குதுங்க, இன்ஜினியரிங் காலேஜ். அந்த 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 காலேஜ். அதுக்கப்புறம் வேலூரில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அண்ணா, அது கவர்மெண்ட் காலேஜ் தான். அந்த ரெண்டு மூணு காலேஜுக்கு போடணும். இன்ஜினியரிங் சீட் போட துட்டு கட்டி படிச்சது கவர்மெண்ட் காலேஜாக போட வச்சோம். ஏன்னா ஃபீஸ் கட்ட முடியாதுல்ல நம்மளால. இப்போது லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டணும்னா நம்ம கட்ட முடியாது. இந்த கவர்மெண்ட் காலேஜில் ஃபீஸ் கம்மி, 9,000 தான் ஃபீஸு. அதெல்லாம் மட்டும் நாங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும், கேட்டு வச்சுக்கணும். சரி, இந்த 9,000 நம்மளால் கட்ட முடியும் சொல்லிட்டு அதுமாரி அதுலேயும் வந்துச்சு. அதில் வந்து இசிஏ சிசிஏ வந்து கிடச்சிச்சு. கவர்மெண்ட் காலேஜில் காசு கட்டி படிக்கிறதில்ல. தனியார் காலேஜில் 7 5ல பிஎஸ்சி சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு கிடச்சிச்சு பி. அதனால் ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், உடனே போய் டவுனுக்காக போய் சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கிறதுக்கும் எதுவுமே எங்கள் ஃபோனில் நாங்கள் பண்ண மாட்டோம். எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. தெரியாதுன்னா தப்பாயிடும். யார்கிட்டனா இங்கே லேப்டாப் கேட்கணும், அக்கம் பக்கம். சரி, யார்கிட்டயுமே கெஞ்சக்கூடாதுல்ல. நம்ம காசு கட்டியே டவுனுக்காக தாங்க எல்லாமே பண்ணனாங்க. அப்ளை பண்ணுறது எல்லாமே ஃபோனில் பண்ண மாட்டோம். போய் அங்கேயே சாய்ஸ் ஃபில்லிங் வச்சு காசு கொடுத்து கொடுத்து பண்ணி அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிடுவாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் வச்சு உங்கள் ஓகே ஆகிட்ட பிறகு ஒரு பிடிஎஃப் எடுத்து தராங்க. இது எடுத்துன்னு போய் நீங்கள் காலேஜில் சேர்ந்தீங்கன்னா சேர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கியாந்து வச்சிருந்து ஒரு டைம் எங்கள் வீட்டுக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடியே போய் காலேஜெலாம் போய் பார்த்துட்டு வந்தார், எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ ஏற்கனவே சேர்த்துட்டு இருந்தேன்ல கவர்மெண்ட் காலேஜில், அந்த சீட்டு வாங்கி அந்த சர்டிஃபிகேட் வாங்கின்னு வந்து அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணை நல்லபடியாக 7 5ல இன்ஜினியரிங்கு சேர்த்துட்டோங்க. போன வருஷம் சொல்லலாம்னு நினச்சிருந்தேன். எங்கள் அக்கம் பக்கம்லாம் சொன்னேன். ஒரு சிலருக்கு நடுவில் கூட சொல்லியிருப்பேன் யூடியூப்பில் கூட, ஆனால் கவனிச்சிருக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட்லேயும் சொல்கிறேங்க. அதுமாரி யாரெல்லாம் சீட்டு கிடச்சா சேருங்கன்னு சொல்கிறதுக்கோசரம் சொல்கிறேங்க. உங்களுக்கு ஆசைந்தான் சேருங்க. உண்மையிலேயே 7 5 இப்போது இந்த வருஷம் கூட இப்போ நான் போன வருஷம் சொல்லியிருப்பேன், இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வெளியே சொல்லலாம்னு நினச்சிருந்தேங்க. இப்போ செகண்ட் இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஃபீஸ் கேட்கவே இல்லைங்க. ஸோ அதனால் வந்து உண்மையிலேயே 7 5ல போய் படிச்சிங்கன்னா ஃபீஸ் கிடையாதுங்க. யார் யாருக்கெல்லாம் போய் படிக்கணும்னு ஆசை இருக்குதோ இப்போ 7 5ல இப்போ இன்ஜினியரிங் சீட்டு இது பசங்க ஜாயின் பண்ணி தான் இருக்காங்க. கவுன்சிலிங் வந்து ஃபஸ்ட்டு தேர்டு கவுன்சிலிங் ஃபோர் வரைக்கும் ஃபோர்த்து கவுன்சிலிங் வரைக்கும் வருங்க. எந்த குரூப்பாக எல்லா மார்க்குமே கிடைக்குதுங்க. இந்த மார்க்கு தான் கிடைக்கணும் அந்த மார்க் தான் கிடைக்கணும் கிடையாதுங்க. எவ்வளோ எல்லா மார்க்குமே கிடைக்குது.
+2 மார்க்கு நிறைய மார்க் இருந்தால் தான் 7.5ல கிடைக்கும்னு சொல்கிறதெல்லாம் பொய்ங்க. அப்படி கிடையாதுங்க. ஜனங்க வந்து நம்மளை அக்கம் பக்கம் இது பண்ணி விட்ருவாங்க, மார்க் கம்மியாகுது 7.5ல கிடைக்காதுன்னு. கட் ஆஃப் வந்து 75 80 இருந்தால் கூட கிடைக்குதுங்க. அதுக்கேற்ற டிபார்ட்மெண்ட்டு கிடைக்குது. எல்லாருக்குமே 7.5ல சீட்டு கிடைக்குதுங்க. வெயிட் பண்ணி நம்ம ஆனால் வெயிட் பண்ணி பார்த்து கவுன்சிலிங் ஜாயின் பண்ணணும். நாங்கள் அதுக்கு தான் கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏற்கனவே கவர்மெண்ட் காலேஜில் சேர்த்துட்டோம். ஏன்னா 1 இயர் வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்ட்டு. எந்த படிப்பாக இருந்தாலும் படிச்சுக்கலாம், பட் இதுதான் படிக்கணும்னு கொஞ்சம் முடிவு எடுக்கலை. நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ நம்ம படிச்சுக்கலாம். ஆனால் படிப்பு வேஸ்ட் ஆகக்கூடாது, 1 இயர் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. அதுவும் நல்ல டிபார்ட்மெண்ட் தாங்க பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. அதான் எங்கள் பையனும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் படிக்கிறாரு. அதனால் எங்கள் பொண்ணு அதை தான் சேர்த்து விட்டுருந்தோம். நாங்கள் எந்த படிப்புமே மட்ட படிப்பு கிடையாதுங்க. எல்லா படிப்புல வேலை இருக்குதுங்க. என்ன ஒன்று, நம்ம ஆசைப்பட்டு தான் குழந்தைங்க எது எதை ஆசைப்படுறாங்களோ அதை வந்து கொஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு வீந்தி ஏந்தி இன்ஜினியர் சீட்டு கிடச்சிச்சு. ஹாஸ்டல் ஃபீஸு ஃப்ரீ தாங்க, லஞ்சு சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ தாங்க, காலேஜ் ஃபீஸு ஃப்ரீ தாங்க. நம்மளுக்கு வந்து சலுவுனா அவங்க ஃபோன் வாங்கி தரது, ரீசார்ஜ் பண்ணுறது, நோட்டு பேனா நிறைய நோட்டு, அதுக்கப்புறம் ஏதோ பிடிஎஃப்பில் நிறைய எழுதுகிற ஒர்க்கெலாம் பிடிஎஃப்பில் எடுக்கணும், ஜெராக்ஸ் எடுக்கணும். அந்தமாரி வந்து அது வந்து நிறைய செலவாகுதுங்க. கொஞ்சம் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் காசு கொஞ்சம் ஆகும். ஆனால் இந்த காசுக்கு வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபீஸ்லாம் கட்டுற அளவுக்கு நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாதுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிறேங்க. இந்தமாரி கொஞ்சம் கொஞ்சம் ஜெராக்ஸு, பேனா, பென்சிலு, ஸ்கேலு இதெல்லாம் ஓரளவுக்கு வாங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் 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 செலவு பண்ணிக்கணுங்க. மீதி வந்து பரீட்சை டைமில் ஃபீஸ்லாம் கூட கேட்கறது இல்லைங்க. எல்லாமே கவர்மெண்ட்டே கட்டிக்குதுங்க. அது வந்து கவர்மெண்ட்டே கட்டிக்கிறதுனால இப்போ எங்கள் பொண்ணு ஸ்கூலில் படிச்சவங்க, எங்கள் பொண்ணாண்ட படிச்சவங்க 5 பேர் அதே மாதிரி தாங்க 7.5 தாங்க சீட்டு கிடச்சி போனாங்க. அவங்க ஸ்கூலில் தான் சொன்னாங்க, கைடு பண்ணாங்க, இந்த மாதிரி 7.5ல சீட்டு இருக்குது போகணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே. அதனால் அந்த டீச்சருக்கு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப thanks சொல்லணுங்க அவங்களுக்கு. இல்லைன்னா நாங்கள் வானான்னு விட்டுட்டோம், வானா இன்ஜினியரிங் வானா வானான்னு விட்டுட்டோம். ஆனால் விட்டால் கூட அது வந்து லாஸ்ட் வரைக்கும் அதை தான் படிக்கணும்னு இருந்துக்குதுங்க. அதனால நாங்கள் வானான்னு விட்டதை கூட இப்போ 3 மாதம் 2 மாதம் காலேஜுக்கு போயிட்டாங்கன்னா லாஸ்ட்டாக தான் ஆரம்பித்தாங்க தெரியலங்க. எல்லா காலேஜும் ஆரம்பிச்சிட்ட பிறகு 3 மாதம் தான் இன்ஜினியரிங் காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க. அந்த இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வானான்னு விட்டுட்டோம். நம்மளுக்கு வந்து அதுவே படிக்கணும்னு தோணுதுன்னா அப்போது இவங்க வந்து அதை படிக்கணும்னு இருந்துக்குதுங்க. ஆண்டவன் நம்ம எழுதியிருப்பார், நம்ம கிடைக்கிறது கிடைக்காத போகாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எப்போதும் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லதே பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதே செய்வோம், நம்ம நல்லதே நடக்கும்.